Sir வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு பர்சன்டேஜுக்கும் மேலாக ஓட்டை வாங்கியிருக்கிறது தமிழகத்தில். இது மிக்க கிட்டத்தட்ட ஒரு நல்ல வளர்ச்சியான நிலைன்னு தான் சொல்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கட்சியின் மிகப்பெரிய வளர்ச்சியை காட்டுகிறது அப்படின்றதும் அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
தமிழ்நாடு வாழும் தமிழர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்த வாக்காளருக்கு எனது மண் நெஞ்சார்ந்த நன்றி. தமிழர் உணர்வுகளை பிரபலிக்க வச்ச அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நன்றி. நாம் தமிழர் கட்சியுடைய நம்பிக்கை மிக்க பொறுப்பாளர்களுக்கும் நம்பிக்கை உள்ள தொண்டர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே இது பெரும் மகிழ்ச்சியான திருவிழாவை தான் நான் கருதுகிறேன்.
ம்
ஏன்னா இந்த வளர்ச்சி என்பது அசுர வளர்ச்சியாக இருக்குது. ரெண்டு திராவிட கட்சிக்கு நடுவில் குறிப்பாக இன்றைக்கி பிஜேபியோட அலை, மோடியோட அலை, அண்ணாமலையோட வேகமான அரசியல் இப்படின்னு பல்வேறு காரணங்கள் இருக்கிற சூழ்நிலையில் தமிழருக்கான கருத்தியலை படி சேர்க்கிற முன்னேற்ற பாதையில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்த அந்த அங்கீகாரம் வந்து உண்மையிலே தமிழர் தமிழ் தேசியம் பேசக்கூடிய எங்களை போன்றவங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. உண்மையிலே வாழ்த்தக்கூடியதான். இன்னும் கொஞ்சம் வெற்றி அடைஞ்சிருக்கணுன்றது எங்களோட விருப்பம்.
ம்
எங்களோட கணிப்பெல்லாம் பன்னெண்டு விழுக்காடுக்கு மேலே வரணும் அப்படின்னு இருந்தோம்.
ம் ம்
ஆனால் அப்புறம் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா சுயேட்சையாக சின்ன ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி கொடுத்து அந்த புது சின்னத்துக்கு இவ்வளோ லட்சம் முப்பத்தாறு முப்பத்தி நாலு லட்சம் பேர் தேடி போய் வாக்களிச்சிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் தானே.
ம்
இப்போ நிறைய இடங்கள்ல ஒரு ஏழு ஏழு இடங்களில் வந்து மூணாவது இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னும்போது இது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். கிட்டத்தட்ட ஒரு பத்து இடங்களில் வந்து ஒரு லட்சம் ஓட்டுக்கிட்ட நெருக்கி வாங்கியிருக்கோம். அப்போ இந்த அங்கீகாரம் என்பது விவசாய சின்னம் இருந்துருச்சுன்னா இன்றைக்கி ஒரு பன்னெண்டு அல்லது பதிமூணு நோக்கி அது நகர்ந்திருக்கும் அப்படின்றது இந்த சதிக்கு மக்களையும் நாம் தமிழர் கட்சியோடைய வளர்ச்சியை காட்டினது உண்மையிலே பாராட்டக்கூடியதான்.
ம் இப்போ ஈழத்தமிழர்கள் நிலை குறித்து மட்டுமே பேசி கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சி இந்தியாவில் இப்போ குறிப்பாக தமிழகத்தில் வந்து திராவிடத்திற்கு எதிரான ஒரு சித்தாந்த போக்கை உருவாக்கி தமிழர்களை அரசியல் விழிப்புணர்வை உருவாக்குவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய சீமான் அவர்கள். இந்த வெற்றி, அதாவது கிட்டத்தட்ட நாம் தமிழருக்கு இது வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு பிறகு அவர்களுடைய நகர்வு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நாம் தமிழர் கட்சிகிட்ட நம்மளை போலவங்களுக்கு சில வருத்தம் உண்டு. என்னென்னா சமீப காலத்தில் நடந்த அந்த களப்பணியாளர்கள் ரெண்டாம் கட்ட நபர்கள் மூணாம் கட்ட நபர்களை நீக்கப்பட்டாங்களே, அந்த நீக்கப்பட்ட நபர்கள்ட்ட வந்து அன்னை மறுபடியும் அணுகணும், கட்சியை வலு சேர்ப்பதற்கு இன்றைக்கி ஒரு பதினஞ்சு விழுக்காடு நம்ம வந்திருக்கணும் அப்படின்றதான் எங்களோட கணிப்பு. அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவங்கள போலோட உதவிகள் இல்லாதது ஒரு வருத்தம். இப்போ அன்னை பேச்சை கேட்டு வாக்களிக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த நிர்வாகியும் தேவையில்லை. ஆனால் பொதுமக்கள்கிட்ட, வெகுஜன மக்கள்கிட்ட கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா?
ம்
அவன் ஆதரவாளராக இன்றைக்கி இருப்பான், நாளைக்கு இன்னொருத்தன் பேசணுன்னா இன்னொருத்தன் பக்கம் மாறலாம். ஆனால் அவனை கட்சிக்காரனாக கொண்டு வரதுக்கு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் வேணும். அதோட தாக்கம் தான் மதுரையில் நமக்கு கிடைச்ச வாக்கு, விருதுநகரில் கிடைச்ச நமக்கு வாக்கு. இப்போ கட்சி வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம். கட்சியை ஒருத்தரை புறந்தள்ளி வெளியே தள்ளுறது வந்து வருத்தம் அளிக்கிற செய்தியாக இருக்குது. இன்னொன்று கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒரு மது, அதாவது பாலியல் பலாத்காரம் அல்ல மது போதையில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா கட்சியை வந்து நம்ம நீக்க வேண்டியது அவசியம். மற்றவங்களுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம மறுபடியும் தரணும், ஒரு மறுபடியும் அவங்கள வந்து ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பை தரணுன்றது தலைமைக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
ம் இப்போ திராவிட கட்சிகள் மட்டும் இல்லாமல் ஒரு தேசிய கட்சிகளுடைய மோதலுக்கு பிறகு சந்தித்த ஒரு தேர்தல் நாம் தமிழர் கட்சி. கிட்டத்தட்ட தேசிய கட்சிகள் அவ்வளவு பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய அந்த தேசிய கட்சிக்கே ஒரு அச்சுறுத்தலாக இருந்த நாம் தமிழர் கட்சியுடைய இந்த ஓட்டு சதவீதத்திற்கு பிறகு அவர் அதாவது அந்த கட்சி வந்து உள்கட்சி முரண்பாடுகளில் உள்கட்சியில் சில நிர்வாகிகளை நீக்கிறது அது அந்த கட்சி சார்ந்த விஷயம், அதை அவங்க பார்த்துக்குருவாங்க. நான் என்ன கேட்குறேன், அடுத்து தமிழகத்தில் எம்மாதிரியான நகர்வை சீமான் அவர்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இங்கே எல்லோருமே இந்த நான்கு ஆண்டுகளில் பெரிய சோர்வை கொடுத்தாங்க. சீமானுடைய பேச்சுகள்லேருந்து அவர் செயல்முறைகள் எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அசுர பலத்தோடு பிஜேபி, அண்ணாமலை, கோடிக்கணக்கான பண முதலாளிகள் எல்லோரும் சேர்ந்து தேசியவாதத்தையும் திராவிடவாதத்தையும் முன்னெடுத்தாங்க. ஆனால் சீமானே அடுத்த தலைமுறையோட நம்பிக்கையை மட்டும்தான் கையில் வச்சுருந்தார். நம்பிக்கையில் மட்டுமே வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தக்கூடிய சீமான் அண்ணன் இந்த கட்சி கட்டமைப்புக்குள்ளே வரணும் அப்படின்றது நாங்கள் விரும்புகிறோம். அடுத்த கட்டம் நம்ம வந்து ஒரு ஒரு இருபது விழுக்காடு நம்ம தொடரணும் அப்படின்னு நினச்சோம்னா அசுர பாய்ச்சல் இன்னி நமக்கு எதிரி கிடையாது. இன்னி திராவிட கட்சியில் நம்மளை வந்து கிராஸ் பண்ணிக்கிற முடியாது, பிஜேபி நம்மளை வந்து கிராஸ் பண்ணிக்கிற முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி நம்மள்ட்ட வந்து சின்னம் பிடுங்கினதுக்கு பெரிய பங்களித்தது பிஜேபி. ஆனால் அந்த பிஜேபி பத்து பேரோட கூட்டணியில் இருந்து தான் அது பத்து விழுக்காடை தொட முடியுது. குறிப்பாக பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், தேவநாயகர், இப்படி அங்கங்குமா ஒவ்வொரு பிரிவுகளாக பிரித்து சமூக அடிப்படையில் சாதி அடிப்படையில் இணைச்சவங்களை ஒன்றா வச்சு அவங்க ஒரு கட்டமைக்க வந்தவங்களுக்கே பத்து விழுக்காடு தான் இருக்குது. அது ஒரு பாரம்பரியமான சின்னம். இந்தியாவில் ஆளக்கூடிய பிரதமர் வந்து பிரச்சாரத்துக்கு வராரு, உள்துறை அமைச்சர் பிரச்சாரத்துக்கு வராரு, தியானம் பண்ணுறாரு.
தியானம் பண்ணுறாரு.
இப்படி நிறையா சம்பவங்கள் நடந்து தமிழ்நாட்டில் இருந்துமே அது பத்து விழுக்காடை தொட முடியலை. அது ஒரு பிரம்மாண்ட மோகம் மோகம் ஒரு விதமான கற்பனையாக உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் பூதம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே இருந்துமே அது பத்து விழுக்காடை தாண்டல. ஆனால் எளிய மக்கள் நமக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளோ பெரிய வாக்கை நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா தமிழ் சமூகத்துக்கு உண்மையிலே நன்றி. அண்ணனோட கோரிக்கை, அண்ணனுடைய உணர்வை தமிழ் சமூகம் புரிஞ்சு கொண்டு ந நகண்டு வராங்க அன்னை பின்னாடி அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக அது வெற்றியை நோக்கி தான் நகலும். இன்னும் கட்சிக்குள்ளே சில சீர்திருத்தம், சீர்திருத்தம்னா கட்சியை நீக்குதல் இல்லை, கட்சிக்குள்ளே பூத்து வாரியான நிர்வாகிகளை நியமிப்பது, பூத்து வாரியாக மக்களை அணுகுவதற்கான தொடர்புகளை செய்வதற்கு நம்ம முயற்சி செய்யணுன்றதான் நான் பார்க்குறேன். இப்போ இந்தியா முழுவதும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ மோடி ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ம்
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோடியுடைய ஆட்சியில் வந்து பெரிய பிரம்மாண்டமாக சொல்லப்பட்ட உத்தரப்பிரதேசோட முதலமைச்சர்
ம் யோகி.
யோகி. இப்போ யோகி ஏரியாவிலே அடித்து வீழ்த்தியிருக்காங்க. இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி யோகி ஏரியாவிலே அடித்து வீழ்த்திருக்கப்பட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபிக்குள்ளேயே யோகியை வரவிடாத ஒரு அணியாகவே திரண்டு இருந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் பாருங்கள், எவ்வளோ பெரிய அலை இருந்தும் கூட நாம் தமிழர் கட்சிக்கு இந்த எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு என்பது நம்பிக்கை கொண்ட மக்கள் நம்மளோட இருக்காங்க அப்படின்றத உறுதிப்படுத்துது.
மதவாதத்துக்கு எதிரான சக்தி இங்கே இருக்குன்னு எப்பயும் நம்பலாம்.
இருக்கு இருக்குது.
ம்
மதவாத சக்திக்கு மட்டுமல்ல, மொழி வாரியான உணர்வுகளுக்கும் தமிழர் என்ற உணர்வை உள்வாங்கியவர்கள் இளைய தலைமுறை வந்து நகண்டு அன்னை முன்னாடி வராங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இங்கே திராவிடத்துக்கு தேசியத்துக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறாங்கன்ற நான் குறிப்பாக நீ தமிழருக்கும் தமிழருக்கான நாடாகத்தான் அது உருவாகணும், தமிழருடைய உரிமையை மீட்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க.
ம்
வளர்ந்துருக்கு, வளர்ந்ததை மக்கள் நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம முழுமைப்படுத்தணும்.
அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து எம்மாதிரியான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா திராவிட அரசியல்னு சொல்லிக்கிட்டு ஒரு தெலுங்கு லாபி உருவாக்கிக்கிட்டு இருக்கு திமுக, அதிமுக ஒரு கவுண்டர் அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. இதை தாண்டி பாஜக ஒரு மதவாத அரசியலை முன்னெடுத்துக்கிற இந்த சூழலில் மொழி ரீதியாக தமிழர் நலன் குறித்து பேசுகிற நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எம்மாதிரியான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, என்னோடய விருப்பம் வந்து தமிழ் சமூகத்துடைய அனைத்தையும் இணைத்ததாக இருக்கணும். குறிப்பாக வட மாவட்டங்களுடைய பிரச்சனையாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் பறையருடைய மோதலை முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இருக்கணும். தென் மாவட்டத்தில் உள்ள தேவேந்திரர்கள் முக்குலத்தோருக்கான மோதல் இல் மோதல்னால் ஒரு இணக்கமான சமூகத்தை உருவாக்குற ஒரு கூட்டணியாக அந்த கட்சி இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். நாடார்கள் தேவேந்திரர்களுடைய மோதலாக இருக்கக்கூடியிட்டோம். அதே மாதிரி மேற்கு பகுதியில் கவுண்டர்கள் அருந்தியர்களுடைய மோதல் இல்லாத ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் கூட்டமைப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகமாக அரசியல் அங்கீகாரமாக இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கு இல்லையா, ஐயா ராமதாஸ் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை, வேல்முருகன் அண்ணன், அதுபோக தனியரசு, இப்படி போன்ற தமிழ் சமூகங்களை ஒரு கூட்டமைப்பாக அமைச்சு அந்த கூட்டமைப்பில் தமிழருடைய அரசாக நாம் தமிழர் தலைமையேற்று நிற்கணும் அப்படின்றது என்னோடய விருப்பம். ஏன்னா இங்கே நம்பிக்கை தான் பெரு விஷயம். சீமானன்ட்ட வந்து நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சந்திக்கும் போது சொல்லுவார், இங்கே மக்கள் வந்து நம்பிக்கைப்படுறாண்டா, ம நம்பிக்கைக்கு தகுந்தவாறு தலைவர்கள் இல்லை அப்படின்றத சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு உதாரணமான செய்திகள் நான் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல்னால் தமிழ்நாடு அரசியலை வேறு திசைக்கு மாற்றினது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக வந்து பலவீனமாக வீழ்ச்சி அடைஞ்சு நிற்கிது. அப்போ அதில் இருக்க கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விசிகா சொல்லுது, ஆட்சியில் பங்கு இருந்தால் நாங்கள் விசிகா விடு திமுகவோடு கூட்டணியை அடுத்த முறை அப்படின்னும் போது அது என்ன செய்யுதுன்னா, கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணி முடிஞ்சோடனே அந்த கட்சியை வெளியேற்றுது. இது தீண்டத்தகாத கட்சி அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை வெளியேற்றுறாங்க. அதே போல் அதிமுக என்ன பண்ணுதுன்னா இடதுசாரிகளை வெளியேற்றுறாங்க. ஏன்னா மத்தியில் தான் பிரதமர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவோட அல்லது பெரும் ஆளுமையோடு இருக்கணுன்றல ஜெயலலிதா திட்ட வடிவில் அவங்க வந்து நாளை பின்ன வந்தால் மோடி ஆதரிக்க முடியாது அப்படின்ற காரணத்துக்காக இவங்களை வெளியேற்றுறாங்க விசிகாவை. இதே போல் வைகோ இவங்க எல்லாரும் சேர்ந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. யாருக்காண்டினா திராவிட கட்சிகளுக்கு எதிராக நாங்கள் அணிதிரண்டு தமிழக மக்களுடைய மது ஒழிப்பு, டாஸ்மார்க் ஒழிப்பு, வளம் காப்பது, இந்த இளைய தலைமுறைக்கான தரமான கல்வி தருவது, வேலை தருவது அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தோட பங்கேற்று அந்த தேர்தலை சந்தித்தாங்க.
ம்
அங்கே தான் நாம் தமிழர் கட்சியும் தேர்தலை சந்திக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கட்சி ஆரம்பிக்கும் போது நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் இரண்டு தேசிய கட்சிகளோடும் எங்களோடு கூட்டணி கிடையாது. இனத்தை கொண்டது காங்கிரஸ், இனத்துக்கே துரோகமானது காங் பிஜேபி, திராவிட கட்சி இரண்டும் ஒன்று தான், அதனால் வேரளிக்காமல் நாங்கள் விட மாட்டோம்னு சபதம் எந்த இடத்துல எடுத்து வந்தாரோ அந்த கொள்கையிலேருந்து இன்னும் பின்வாங்கலை.
ம்
ஆனால் அதே தமிழ் தேசியம் பேசிய மற்றவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நிலத்தன்மை மாறி மாறி நிற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் தனிச்சு நின்ற ரெண்டு பேருமே அவங்க வெற்றி அடையலைன்னு சொல்லி உடனடியாக ஒரு ஆளுங்கட்சியோட திராவிட கட்சிகளோட கூட்டணிக்குள்ளே போகிறாங்க. போய் அந்த கட்சி தான் இனி இந்த சமூகத்துக்கு வழிகாட்டும் அப்படின்னு பேசி சரணடைகிற இடத்துல இருக்காங்க. ஒரு மனிதன் தனி ஒரு நபராக வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் நின்று எல்லோரும் கேலி பண்ணி சிரித்த காலம் போய் இன்றைக்கி அவனை பார்த்து எது ஏற்று பார்த்து வியக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா இன்ன வரையும் அவர் மக்கள்கிட்ட சொன்ன வாக்கையும் சொன்ன நம்பிக்கையும் உறுதிப்படுத்திருக்கனால தான் இந்த வெற்றிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. இனி தமிழ் சமூகத்தை இணைச்சு தமிழருக்கான நாடுகளை, அதாவது தமிழருக்கான இந்தியாவோடு இணைந்த ஒரு நாடை உருவாக்க வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அதுதான் உலகத் தமிழருக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு நான் கருதுகிறேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு அண்ணன் தமிழ்நாடு அரசியலில் ஒரு கூட்டணி ஆட்சியை முன்னிறுத்தணும், தமிழ் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு கூட்டணி ஆட்சியை அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி வரணும் அப்படின்றது வீரகுல அமரன் இயக்கத்தோட விருப்பம். அதன் அடிப்படையில் நடக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
மிக்க நன்றி சார்.
நன்றிண்ணா.